ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க இந்த ஹேர்டை வந்து நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணால் கூட நீங்கள் ஷாம்பூ போட்டும் குளிக்கலாம் சிகாய் போட்டு குளிக்கலாம் எது போட்டாலும் உங்கள் முடியிலருந்து போகவே போகாதுங்க அந்த அளவுக்கு உங்கள் முடியில் சூப்பராக ஒயிட் ஹேரெல்லாம் நல்லாவே கவர் பண்ணிடும் அது மட்டும் இல்லை ஒரு மாதம் இதை தொடர்ந்து நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது உங்கள் முடியை வந்து நிரந்தரமான ஒரு கருமைக்கு கொண்டு வந்துடும் அவ்வளோ ஒரு சூப்பரான ஹேர் டை கண்டிப்பாக நம்ப மாட்டீங்க நம்பலேனாலும் பரவாயில்ல ஒரு டைமாவது நீங்கள் வீடியோவை பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள் அப்புறமேட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ஹேர் டை தான் ரெடி பண்ண போகிறோம் இது வந்து தேங்காங்க அதாவது இது வந்து கொப்பரைக்காய் தான் நான் எடுத்துருக்கேன் நீங்கள் உங்கள்கிட்ட கொப்பரைக்காய் இல்லைன்னா தாராளமாக நீங்கள் வந்து நார்மல் தேங்காவே எடுத்துக்கலாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க அப்படி இல்லைன்னா நீங்கள் துருவி கூட எடுத்துக்கலாம் நான் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன் உங்கள் ஹேருக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தது மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க இது கூடவே வந்து இன்னும் ரெண்டு முக்கியமான பொருளை நம்ம ஆட் பண்ண போகிறோம் செம்மையாக ரிசல்ட் கொடுங்க நிறைய பேர் ஆல்ரெடி நான் இது வந்து ஏற்கனவே இன்ஸ்டன்ட் ஹேர் டையாக போட்டிருந்தேன் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க சூப்பராக இருக்குது நல்ல ரிசல்ட் இருக்குது எங்களுக்கு ஹேரில் அப்ளை பண்ணால் நல்லா நிற்கிதுக்கா அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அதனால இன்னொரு ஹேர் டை வந்து நம்ம இந்த கொப்பரை காய் வச்சு நம்ம ரெடி பண்ண போகிறோம் செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும் கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க அப்போ நான் எப்படி இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும் இப்போ நம்ம இந்த அளவுக்கு அதாவது பாருங்க ஒரு ரெண்டு சில்லு மூணு சில்லு அளவுக்கு நானு தேங்காய் எடுத்துருக்கேன் அதுக்கப்புறம் காயாக எடுத்துருக்கேன் நீங்கள் எப்படின்னாலும் எடுத்துக்கலாம் ஒன்றும் இல்லை இப்போ நம்ம இதை வந்து நல்லா இரும்பு கடாயில் போட்டு ஃப்ரை பண்ண போகிறோம் கண்டிப்பாக இரும்பு கடாயை எடுத்துக்கோங்க அப்போ தான் நல்லா ஃப்ரை ஆகும் உங்களுக்கு இல்லைனா வந்து ஃப்ரை ஆகாது நமக்கு ரொம்ப லேட் ஆகும் அதனால் நம்ம இரும்பு கடாய் எடுத்துக்கலாம் இப்போ நம்ம இரும்பு கடாயை ஒன்று எடுப்பில் வச்சுக்கலாம் ஸ்டவ்வை ஆன் பண்ணி அதுக்கு அதுக்கப்புறம் நம்ம கடாய் நீட்டாக டஸ்ட் இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கோங்க நல்லா கழுவி எடுத்து யூஸ் பண்ணுங்கள் இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இந்த கொப்பர தேங்காவை நான் உள்ளே ஆட் பண்ணிட்டேன் இது வந்து நல்லா வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம் கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும் நீங்கள் இதுக்கு பதிலாக சுட்டு கூட தாராளமாக எடுத்துக்கலாம் நீங்கள் அடுப்பில் வச்சு ஏதாவது சிறுக்கு நிற்கிந்துச்சுன்னா அதில் வந்து குத்திட்டு அடுப்பில் காட்டி காட்டி சுட்டு நீங்கள் எடுத்துக்கலாம் தாராளமாக நான் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம் முடிவு பண்ணிட்டேன் இப்போ பாருங்கள் நல்லா சூடாக ஆரம்பிச்சிருச்சு இரும்பு கடாய் உங்களுக்கு அப்புறம் கண்ணா சீக்கிரம் நமக்கு வந்து ஃப்ரை ஆகிடும் வெறும் இதை மட்டும் நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு இது கூட ரெண்டு முக்கியமான பொருள்களை நம்ம ஆட் பண்ணிக்கலாம் இப்போ ஓரளவுக்கு வந்து மறுபட்டு வந்துருச்சு இப்போ இது கூடவே வந்து நம்ம சேர்க்க போகிறது என்ன அப்படின்னா அதனால் ஒரு கரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க இது கூடவே போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம் ரொம்ப புகையாக இருந்தால் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க அடுத்து நம்ம இதில் சேர்க்க போகிறது கரிஞ்சீரகம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன் அவ்வளோதாங்க இந்த மூணு இன்க்ரீடியன் தான் இதை எப்படி நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்றத மட்டும் பாருங்கள் ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம் நல்லா வந்து அப்ளை பண்ணிங்கன்னா உங்கள் ஹேரில் அப்படியே முக்கியம் இது வந்து உங்கள் முடியை வந்து ஒரு நேச்சுரலாக பிளாக்காக ஆக்கி கொடுக்கும் அது மட்டும் இல்லை உங்கள் ஹேரில் ரொம்ப நேரம் வந்து இது அப்படியே இருக்கும் நீங்கள் வாஷ் பண்ணால் கூட சட்டுன்னு போகாது ரெண்டு மூணு வாஷ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு தான் உங்கள் ஹேர்லேருந்து போகும் நீங்க வாரத்துக்கு ஒரு டைம் இதை வந்து அப்ளை பண்ணாலே போதும் டெய்லியும் தொடர்ந்து அப்ளை பண்ணிகிட்டே இருக்கணும்ன்ற கட்டாயம் கிடையாது அவசியமும் தேவையில்லை ஏன்னா இந்த மூணு பொருளை சேர்த்து நம்ம ரெடி பண்ணும்பொழுது நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் இன்ஸ்டன்ட் ஹேர் டை வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க இது ஒரு அருமையான ஹேர் டைனு சொல்லுவேன் கருவேப்பில் வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு ஒரு முருண் இருக்குது நமக்கு இந்த தேங்காய் சட்னி மட்டும் கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகணும் பிளாக்காக மாறணும் அது வரைக்கும் இதை ஃப்ரை பண்ணணும் நல்ல மனமாக இருக்கும் ஆல்ரெடி நான் இந்த தேங்காய் குப்பரை வச்சு நான் இன்ஸ்டன்ட் ஹேர்டை போட்டிருந்தேன் அதுக்கு நல்லா பாசிட்டிவான கமெண்ட்ஸ் நிறைய பேர் பண்ணிருக்கீங்க நல்லா இருக்கு சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு நெகட்டிவ் கமெண்ட் பண்ணுறவங்களை பற்றி கவலை இல்லைங்க அவங்க எப்பொழுதும் பண்ணுறத பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க நமக்கு எது நல்லதோ அதை எடுத்துகிட்டு போய்ட்டு இருக்க தான் இப்போ பாருங்கள் நல்லா வந்து பிளாக்காக மாறிடுச்சு நம்ம இந்த ஹீட்லேயே அப்படியே விட்டுடலாம் இன்னும் கொஞ்சம் நல்லாவே சேஞ்ச் ஆயிரும் இப்போ நான் ஸ்டவ்வை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சிட்டு பார்க்கலாம் எல்லாத்தையும் எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம் பாருங்கள் எந்த அளவுக்கு கலகலான சவுண்டு கேட்குது பாருங்கள் இந்த மாதிரி நமக்கு வந்து வரவேட்டு வந்தால் தான் ரிசல்ட்டும் நல்லாயிருக்கும் நம்ம மூடியில் நல்லா பிடிக்கும் நீங்கள் தேங்காய் மட்டுமே யூஸ் பண்ணலாம் தாராளமாக ஆனால் அது கூட அந்த கருவேப்பிலையும் கருஞ்சீரகத்தையும் சேர்க்கும் இன்னும் நல்லா உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்கும் நல்லா இந்த பாருங்கள் இந்த கருஞ்சீரகம் வந்து இந்த மாதிரி கையில் நம்ம நசுக்கணும்னா இப்படி ஆயில் பசையாக வரணும் அது வரைக்கும் இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கணும் அதே மாதிரி தேங்காவும் அந்த மாதிரி தான் இப்போ தொட்டாலே எப்படி பிடிக்குதுன்ட்டு உடஞ்சி வருது பாருங்க இந்த மாதிரி இருக்கணும் இப்போ நம்ம இதை வந்து நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம் ஒரு அஞ்சாவது சுற்ற சுத்தினால்தான் நமக்கு நைஸாக கிடைக்கும் ஆனால் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம் இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு அது எப்படி அரைப்பட்டு வந்துருக்குன்ட்டு அறபட்டு வந்ததும் இல்லாமல் நல்லா எப்படி கையில் பிடிக்கிது பாருங்கள் நீங்கள் இதை ஆயிலே மிக்ஸ் பண்ண வேண்டாம் அப்படியே எடுத்து உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம் ஆனால் இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா கொஞ்சம் நேரம் நிற்கும் அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு வந்து ஹேரில் நிற்காது ஃபர்ஸ்ட் வாஷ்லேயே வந்து போயிடும் ஆனால் நான் இப்போ சொல்ல போகிற மெத்தடில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிங்கன்னால் இது வந்து உங்களுக்கு ஒரு வாரம் ஆனாலும் உங்கள் ஹேர்லேருந்து போகவே போகாது அது மட்டும் இல்லை நீங்கள் ஹேருக்கு ஏதாவது ஷாம்பூ ஷிகாய் போட்டு வாஷ் பண்ணால் கூட உங்கள் முடியிலேருந்து போகாது அந்த மாதிரி இப்போ உங்கள் முடியில் ஒட்டுற அளவுக்கு நம்ம இதை வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறோம் அதே மாதிரி நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணுங்கள் அப்போ நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும் ஒரு வாரம் ஆனாலும் நீங்கள் ரெண்டு மூணு தடவை உங்கள் ஹேரை வந்து வாஷ் பண்ணால் கூட உங்கள் முடியிலேருந்து போகாது அந்த அளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும் அது மட்டும் இல்லை நீங்கள் இதை தொடர்ந்து ஒன் மந்த் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரும்போது உங்கள் முடி வந்து நிரந்தரமான ஒரு கருமையை மாறிடும் இப்போ வாங்க இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது பார்க்கு சும்மா தான் கையை வந்து தண்ணி போட்டு கழுவலாம் அப்படின்ட்டு தண்ணியில் நினச்சேன் எந்த அளவுக்கு என் கையில் வந்து பிடிக்குது பாருங்கள் அப்படியே கையிலே ஒட்டிக்குதுங்க நல்ல ஒரு பிளாக் கலர் வந்து அப்படி கொடுக்குது பாருங்கள் எப்படி பிடிக்குதுன்ட்டு இந்த பொடியை இந்த மாதிரி கொட்டிடலாம் கொஞ்சம் அப்படியே கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி தான் தெரியும் ஏன்னா கொஞ்சம் ஆயில் பசையாக இருக்கல அதனால அப்படி தான் தெரியும் உங்களுக்கு இந்த அப்படியே டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் எப்போ தேவையோ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் அடுத்த இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று கண்டிப்பாக எடுத்துக்கோங்க இப்போ இந்த பொடியை வந்து நம்ம இந்த இரும்பு கடாயில் ஆட் பண்ணிக்கலாம் எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க இப்போ இது கூட வந்து நம்ம கோகனட் ஆயில் கண்டிப்பாக சேர்க்க போகிறதுல உங்களுக்கு அது வந்து ரொம்ப லிக்விட் கன்சிஸ்டன்சி இருக்கும் ஆனால் இதில் வந்து நல்ல திக்கான கன்சிஸ்டன்சி கொடுக்கக்கூடிய நம்ம ஒரு ஆயிலில் தான் சேர்க்க போகிறோம் அதாவது இது வந்து கேஸ்டர் ஆயில் விளக்கண்ணு சொல்லுவாங்கள்ல அதுதான் நம்ம ஆட் பண்ண போகிறோம் இது தான் கொஞ்சம் நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கும் அதனால் நம்ம விளக்கண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம் சும்மா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிணா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஏன்னா இதை வந்து நம்ம ஹேர் ஹேர்டையாக நம்ம ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது நம்ம விளக்கெண்ணை சேர்த்துக்கிட்ட தான் ரொம்ப நல்லது ஹேரோட கருமைக்கு நல்லது அது மட்டும் இல்லை உங்கள் முடியில் நல்லா வந்து ஒட்டும் நல்லா கலந்து விட்டுடலாம் இப்போ இதை வந்து நம்ம டேரெக்டாக ஹே இது ஸ்டவ்வில் வச்சு ஹீட் பண்ண போகிறோம் இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுடலாம் இதை வந்து இந்த மாதிரி ஸ்லோ லோ ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும் நீங்கள் ஹையில வச்சுடாதீங்க அடிப்பிடிக்கக்கூடாது அதேமாதிரி ரொம்ப இது வந்து திக்காக தானே இருக்குது அதனால் உங்களுக்கு வந்து பிடிச்சிடக்கூடாது அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சிம் லோ லோ ஃப்ளேம்லேயே வச்சு ரெடி பண்ணிக்கோங்க பாருங்க நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் ஸ்மூத்தாக இருக்கும் நீங்கள் எடுத்து லைட்டாக டச் அப் மட்டும் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும் எங்கே என் முடிகள் இருக்கோ அந்த இடத்துல மட்டும் நீங்கள் லைட்டாக அப்ளை பண்ணிட்டால் போதும் கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள் எக்ஸலென்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும் பாருங்கள் இதுவே நம்ம கொஞ்சம் திஸாக தான் ரெடி பண்ணோம் ஆனால் வந்து அப்படியே இலகிடுச்சி பாருங்கள் பாருங்கள் எப்படி இருக்கு நல்ல ஒரு டார்க் ப்ளாக் கலர்லேயும் நமக்கு கிடைக்கும் நான் வந்து இதை என்னுடைய ஹேரில் டச் அப் பண்ணி காட்டுறேன் எந்த அளவுக்கு சுத்தமாகவே தெரியாதுங்க அவ்வளோ சூப்பராக நம்ம முடியலை வந்து ஓட்டுங்க இப்போ நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம் பாருங்க எப்படி இருக்கு நல்லா ஆறுனதுக்கப்புறமேட்டு இதை எடுத்து நல்லா ஒரு பாட்டிலில் போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு திக்கான கன்சிஸ்டன்சிக்காக கிடைக்கும் திக்காக மாறிடும் நல்லா இருக்கும் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு இன்ஸ்டன்ட் ஹேர் டையாக நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு இந்த டை வந்து இப்போ நம்ம அப்படியே ஆற விட்டலாம் நான் சொன்னேன் உங்களுக்கு கொஞ்சம் ஆற ஆற நமக்கு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும் அப்படின்ட்டு பாருங்கள் இதுவே நீங்கள் கோகனட் ஆயில் ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப உங்களுக்கு லிக்விடாக இருக்கும் அது இல்லாமல் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது முகத்துக்கு பலியாக ஆரம்பிச்சிரும் இதுவே நம்ம இந்த கேஸ்டர் ஆயில் யூஸ் பண்ணும்பொழுது நமக்கு அந்த அளவுக்கு எதுவுமே பண்ணாது நான் உங்களுக்கு பவுலில் மாற்றி காட்டுறேன் எப்படி நமக்கு கிடச்சிருங்க நல்லா திக்காக மாறிடுச்சா இன்னும் நேராக ஆக ஆக நல்லா திக்காக மாறிவிடும் உங்களுக்கு நீங்கள் ஒயிட் ஹேர்லாம் அப்ளை பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும் எப்படி இருக்கு பாருங்க ஹேர் லைட் நான் சொன்ன மாதிரி திக்காக மாறிடுச்சு பாருங்கள் இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு ஹேர்லாம் அப்ளை பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும் இதை வந்து நீங்கள் ஒரு மாதம் மட்டும் தொடர்ந்து அப்ளை பண்ணுறது நிரந்தரமான ஒரு கருமை முடியாது உங்களுக்கு மாறிடும் அது வரைக்கும் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் ஹேர் டைமே தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிட்டே வரலாம் அது யூஸ் பண்ணுறதே உங்களுக்கு போதும் ஏதாவது நீங்கள் டை ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா அதில் கூட இதில் இருக்கிற ஒரு ஸ்பூன் எடுத்து அதில் போட்டு மிக்ஸ் பண்ணி உங்கள் ஹேரில் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம் ஏன்னா இதில் வந்து நம்ம கருவேப்பிலையும் கருஞ்சீரகமும் தான் சேர்த்துருக்கோம் ரெண்டுமே முடிக்க ரொம்ப ரொம்ப நல்லது சரி வாங்க இது எப்படி என்னுடைய ஹேரில் நான் டச் அப் பண்ணி காட்டுறேன் எப்படின்ட்டு இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கலாம் பாருங்கள் சுத்தமாக உங்களுக்கு ஆயில் பச எதுவுமே இருக்காது அதேமாதிரி நீங்கள் தொட்டாலும் உங்கள் முடியிலேருந்துலாம் வராதுங்க பாருங்கள் சுத்தமாக வரல பாருங்க கொஞ்சம் கூட ஓட்டலை பாருங்கள் இங்கே பாருங்கள் சுத்தமாக வரல கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ரொம்ப நல்ல ரிசல்ட்டு